ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி தமிழ் வளர்த்த சான்றோர்களில் தேர்ட் டாப்பிக்காக ஐயா ஆறுமுக நாவலர் அவர்களை பற்றி பார்க்குறோம். இதுக்கு முன்னால் வாசுப்பா மாணிக்கம் அவர்களை பற்றியும் திருவிக்கா அவர்களை பற்றியும் பார்த்துட்டோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, வீடியோ போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tnpsc குரூப் 2 2A படிக்கிறவங்களா இருக்கட்டும், குரூப் 4 படிக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி சான்றோர்கள்லேருந்து 2 கேள்வியிலேருந்து 3 கேள்வி கண்டிப்பாக வருங்க. ஆறுமுக நாவலர் காலம் பாருங்கள், 1822 to 1879. வசன நடை கைவந்த வல்லாளர், ஓகேங்களா, அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோன்னா ஆறுமுக நாவலரை சொல்கிறோம். அவர் அவ்வாறு அழைத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பரிதிமாற் கலைஞர். இவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூர். இவர் ஒரு மும்மொழி புலமை பெற்றவர். தமிழ், வடமொழி, ஆங்கிலம். தமிழ் நூல் பதிப்பு, உரைநடையாக்கம், பாடசாலை நிறுவுதல், அச்சுக்கூடம் நிறுவுதல், கன்னட நூல் படைத்தல், இந்த மாதிரி பல டேலண்ட் வந்து அவருக்கு இருக்குது. திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல் சங்கர நமச்சிவாயர் விருத்தி உரை என பல நூல்களை வந்து இவர் பதிப்பிச்சிருக்காரு. இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம் முதலான பாட நூல்கள் இவரால் ஆக்கப்பட்டன. இந்த பாயிண்ட் கவனிங்க. புராண நூல்களை வசனமாக எழுதி அதை அனைவரும் படிக்கும் எளிய வடிவமாக மாற்றியவர் யார் கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஆறுமுக நாவலர். தமது இல்லத்தில் அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டவர். மிக முக்கியமான பாயிண்ட் இந்த ரெண்டுமே. புராண நூல்களை டயலாக்ஸ் மாதிரி எழுதி எல்லாரும் ஈஸியாக படிக்கிற மாதிரி வச்சவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். தமது இல்லத்திலே அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டவர் யாருனாலும் ஆறுமுக நாவலர். திருவாவடுதுறை ஆதீனம் வந்து இவருக்கு நாவலர் பட்டத்தை வழங்கியது. பெர்சிவல் பாதிரியார் வந்து விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்க இவர் உதவினார். ஸோ ஒரு 6-7 பாயிண்ட்ஸ் தான். அப்போ ஆறுமுக நாவலர் வசன நடை கைவந்த வள்ளலார் என அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். அவரை எவ்வாறு அழைத்தவர்? பரிதிமாற் கலைஞர். இவர் எங்கு பிறந்தார்? இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூரில் பிறந்தார். இவர் மும்மொழி புலமை பெற்றவர். தமிழ், வடமொழி, ஆங்கிலம். ஓகேங்களா. ஸோ தமிழ் நூல் பதிப்பிக்கிறதோடு இல்லாமல் கன்னட நூல் படைத்தல், சைவ சமய சொற்பொழிவு நிகழ்த்துதல், அச்சுக்கூடம் நிறுவுதல், பாடசாலை நிறுவுதல் பல டேலண்ட் இவருக்கு இருக்குது. இவர் 3 முக்கியமான நூல் எழுதியிருக்காரு. சூடாமணி நிகண்டு, நன்னூர் சங்கர நமச்சிவாயர் விருத்தி உரை, திருக்குறள் பரிமேலழகர் உரை. பூமி சாஸ்திரம் பற்றி எழுதியிருக்காரு. புராண நூல்களை டயலாக எழுதி எல்லாரும் படிக்கிற மாதிரி ஈஸியாக வச்சுருக்காரு. தம் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டிங் ப்ரெஸ் அச்சுக்கூடம் வந்து நிறுவியிருக்காரு. ஓகேங்களா. திருவாவடுதுறை ஆதீனம் வந்து இவருக்கு நாவலர் பட்டத்தை வழங்குச்சு. பெர்சிவல் பாதிரியார் வந்து விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு இவர் ஹெல்ப் பண்ணார். ஓகேவா. ஸோ நண்பர்களே, ஸோ இந்த மாதிரி தமிழ் வளர்த்த சான்றோர்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். அண்டு 100 கொஸ்டின்ஸ் ரிவிஷன் பண்ணிக்கிட்டும் இருக்கேன். சரிங்களா. சிறப்பு தமிழை இனிமேல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.